அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தின் நாற்பத்தைந்தாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை டி பி சத்திரத்தில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தில் நாற்பத்தைந்தாம் ஆண்டு தேர் திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறும் என்றும் அதுபோல் இந்த வருடமும் மிகச் சிறப்பான முறையில் பூ அலங்காரம் செய்யப்பட்டு மேல வாத்தியங்கள் முழங்க தேர்பவனி ஊர்வலம் நடைபெற்றது. மேலும் கீழ்ப்பாக்கம் பங்குத்தந்தை அருள் முனைவர் ஜோசப் மாணிக்கம் அவர்கள் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பித்த திருவிழா நேற்று மாலை மாதாவின் ஆடம்பர தேர்பவனியுடன் நிறைவு பெற்றது. அன்னை வேளாங்கண்ணி பக்தர்களும் ஆலய நிர்வாக குழுவினர்களும் இணைந்து தங்களால் இயன்ற பொருள் உதவியும் பண உதவியும் அளித்து திருவிழாவை கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், செண்டை மேளங்கள் முழங்க சிறப்பாக கொண்டாடினார்கள்.